அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் வரக்கூடிய 2024ஆம் ஆண்டு நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி பலன்களை பற்றி விரிவாக பார்க்க போகிறோம். மனிதனுடைய வாழ்க்கையில எல்லா சுபகாரியத்தையும் செய்யக்கூடிய ஒரே தகுதி படைத்த கிரகம்னா அது குரு பகவான் தான். இந்த குரு பகவானை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஒரு வருட காலங்கள் ஒரு ராசியில சஞ்சரித்து எல்லா ராசி அன்பர்களுக்கும் எல்லா நட்பலன்களையும் தர்றதுனால இந்த guru peyarchi அதிக முக்கியத்துவம் கொடுத்து நம்ம பார்க்குறோம். அத்தகைய சிறப்பு வாய்ந்த குரு பகவான் 2024 மே மாதம் 1ஆம் தேதி மதியம் 2:29 மணிக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார். மகர ராசியை பொறுத்த மட்டும் உத்திராடம் 2, 3, 4 பாதங்கள், திருவோணம் 1 முதல் 4 பாதம் உடைய அவிட்ட நட்சத்திரம் 1, 2 பாதங்கள் வரை. அப்ப இந்த நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக மகர ராசியில தான் பிறந்திருப்பீங்க. அப்ப இந்த மகர ராசியை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ கோச்சாரத்துல உங்களுக்கு 2ஆம் இடத்துல சனி இருந்து வாக்கு சனியாக நீடித்து வருகிறார். அப்போ இந்த ஏழரை சனியோட இறுதி பாகத்துல இருக்கீங்க. ஏற்கனவே நிறைய தர்ம சங்கடங்கள், உத்தியோகத்துல நிறைய இடமாற்றங்கள், விரும்பத்தகாத இடமாற்றங்கள், கொடுக்கல் வாங்கல்ல சிக்கல்கள், குடும்பத்துல சில பிரச்சனைகள். ஒரு பக்கம் வேலையில பிரச்சனை குறைஞ்சா குடும்பத்துல நிம்மதி இருக்காது, குடும்பத்துல பிரச்சனைகள் குறைஞ்சா வேலையில நிம்மதி இருக்காது. இப்படி மாறி மாறி நெருக்கடிகளை இந்த கோச்சார சனி தந்து கொண்டிருக்கிறது. இப்படி ஒரு பக்கம் இருக்க, இந்த வரக்கூடிய guru peyarchi என்னதான் சொல்ல வருது அதை நம்ம விரிவா பார்ப்போம். உங்களுடைய ராசிக்கு 3, 12, 12ஆம் இடத்துக்கு உரிய குரு பகவான். குரு பகவான் இயற்கை சுபகிரகம், சுபத்தன்மையை தான் வெளிப்படுத்துவார். ஒரு பக்கம் ஏழரை சனி தரும் பாதிப்பு இருந்தாலுமே கூட இந்த guru peyarchi உங்களுக்கு அற்புதமான பலனை தரப்போகிறது. நிறைய சுப பலன்கள் உங்களுக்கு காத்து கொண்டிருக்கிறது என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. ஒரு மனுஷன் வருஷம் ஃபுல்லா கஷ்டப்பட்டுக்கிட்டே இருந்தா இந்த ஏழரை சனியோட காலகட்டம் பார்த்தீங்கன்னா 7.5 வருஷம். ஒரு பக்கம் விரைய சனிங்கிறாங்க, ஒரு பக்கம் ஜென்ம சனிங்கிறாங்க, அப்புறம் பாத்தீங்கன்னா பாத சனிங்கிறாங்க. இது எப்பதான் முடியுது, எப்பதான் முடிய போகுது, எப்பதான் விடிவு காலம் நமக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிற ஒரு ஏக்க நிலை இருக்கும். அப்ப 7.5 வருஷம் ஒரு மனுஷனை இப்படி கஷ்டப்படுத்திக்கிட்டு இருந்தா ஒரு மனுஷன் எப்பதான் வாழ்றது அப்படிங்கிற ஒரு ஏக்கம் இருக்கும். அப்ப இந்த நிலைப்பாட்டை சரி கட்டுறதுக்கு தான் குரு பகவான் அவருடைய பெயர்ச்சியை நமக்கு துணை புரிகிறது. அப்ப அந்த வகையில குரு உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல சஞ்சரித்து அற்புதமான பலன்களை, இந்த பிரச்சனையெல்லாம், அந்த ஏழரை சனி தரக்கூடிய தாக்கத்தை எல்லாம் குறைத்து நட்பலனை கொடுக்க பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல குரு பலத்தோட சஞ்சரிக்கவிருக்கிறார். மூன்றாம் இடத்தின் அதிபதி அஞ்சாம் இடத்துல. மூன்றாம் இடம் தான் முயற்சி ஸ்தானம். இப்போ முயற்சி ஸ்தானாதிபதியாக இருந்து அஞ்சாம் இடத்துக்கு வந்து பயிற்சி ஆகிறதுனால அஞ்சாம் இடம் புகழ். உங்களுடைய பேர் புகழ் கிடைக்க நீங்க போராடுவீங்க. அதுல போராடி வெற்றியும் நீங்கள் பெறுவீர்கள். கலைத்துறையை குறிக்கக்கூடியது அஞ்சாம் பாவகம். இப்ப சின்னத்திரையா இருக்கட்டும் வெள்ளித்திரையா இருக்கட்டும், அந்த கலைத்துறையில பணியாற்றுபவர்களுக்கு உங்களது புகழ் மேலோங்கும். நீண்ட நாட்களாக எனக்கு வாய்ப்பு கிடைக்கல, இப்ப வாய்ப்பு தேடி வரும் இந்த மே மாசத்துக்கு அப்புறம். அப்ப பொருளாதார உயர்வு ரொம்ப சிறப்பாக இருக்க போகிறது. கொடுக்கல் வாங்கல்ல சில சிக்கல்கள் இருக்கும். இந்த ஏழரை சனியோட தாக்கம் இருக்கும் இல்லையா? அப்போ கொடுக்கல் வாங்கல்ல, பணம் கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப கவனமா இருக்கணும். இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா சில இடங்கள்ல நீங்க உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் இல்லை அப்படின்னு நீங்க கவலைப்பட்டிருப்பீங்க. ஆனால் உங்களது ராசியவே குரு பார்க்கறதுனால நீங்க ஒரு பக்குவ நிலைக்கு வந்துருவீங்க. பொதுவா ராசிக்கு குரு பார்வை வந்து விட்டாலே ஒரு பிரச்சனையை எப்படி சரி கட்டணுங்கிற ஒரு புத்தி நமக்கு வந்துடும். அஞ்சாம் இடம் தான் புத்தி ஸ்தானம். அப்ப புத்தி ஸ்தானத்திலிருந்து உங்களது ராசியவே, மகர ராசியவே பார்க்கறதுனால பிரச்சனையை எப்படி சரி கட்டணும், சிக்கல்களை எப்படி தீர்க்கணும் அப்படிங்கிற ஒரு கூர்மையான புத்தி உங்களுக்கு அதிகரிக்கும். மனோபயத்துக்கு உரிய பாவகம் அஞ்சாம் இடம் தான். அஞ்சாம் இடம் ஒருத்தருக்கு கெட்டு போயிட்டா அடிக்கடி அவங்களுக்கு மன ரீதியாக தொந்தரவு இருக்கும், மன பயம் இருக்கும், எதுக்கெடுத்தாலும் பயப்படுவாங்க. அப்ப பஞ்சமஸ்தானத்திலிருந்து குரு ஒன்பதாம் பார்வையாக ராசியை பார்க்கும்போது தன்னம்பிக்கை உங்களுக்கு அதிகரிக்கும். குருங்கிறது பொருளாதார கிரகம். அப்ப பொருளாதாரத்தை அதிகப்படுத்துவார். மகர ராசி என்பர்கள் இந்த 5 வருஷம் ஓடி கஷ்டப்பட்டாச்சு, மீதி இருக்கிறது ஒரு 2.5 வருஷம்தான். குரு ஒரு ராசியில ஒரு வருட காலம் சஞ்சரிப்பார். அப்போ அந்த குரு கொடுக்கக்கூடிய அந்த பலத்தை நம்ம கெட்டியா பிடிச்சுக்கிட்டு மீதி இருக்க காலத்தை சிறப்பாக வாழ்ந்து விடலாம். பொதுவாக ஏழரை சனினாலே எந்த ஒரு காரியமா இருந்தாலும் ஒரு காரியத்தடை இருக்கும். ஒருவருடைய எண்ணம் நிறைவேறணும், ஒருவருடைய அபிலாசைகள் நிறைவேறக்கூடிய பாவகம் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 11ஆம் இடம் தான். 11ஆம் இடம் சிறப்பாக இருந்தால்தான் ஒருத்தர் தடை இல்லாம ஒரு காரியத்தை செஞ்சு முடிக்க முடியும். அப்போ அஞ்சாம் இடத்திலிருந்து குருவின் பார்வை உங்களது லாபஸ்தானமாகிய 11ஆம் இடத்தை பார்வை செய்கிறார். அப்போ 11ஆம் இடம் இங்கு பலம் அடைகிறது, எண்ணிய காரியங்கள் நிறைவேறும்.
சொந்த தொழில் செய்வோருக்கு இப்ப படிப்படியா லாபம் உயரக்கூடிய காலகட்டங்கள் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம். அப்ப தன்னம்பிக்கையே நீங்க கைவிட்டுறாதீங்க. சொந்த தொழில்ல புதிய முதலீடு, ரொம்ப பெரிய முதலீடு பக்கம் நீங்க போகக்கூடாது. ஏன்னா ஏழரை சனி ஒரு பக்கம் இருக்கு. அப்போ இந்த குருவின் பார்வை உங்களுக்கு லாபத்தை அதிகரிக்க செய்யும். உத்தியோகத்துல இருப்பவங்களுக்கு புதிய புதிய பொறுப்புகள் தேடி வரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு என்ன சார் ஏழரை சனியில திருமணம் செய்யலாமா அப்படிங்கிற ஒரு குழப்பம். எப்பவுமே ஏழரை சனி வந்துட்டாலே திருமணம் செய்யலாமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். அப்ப ஏழரை சனி ஒரு பக்கம் இருந்தாலும் ராசியை குரு பார்த்துட்டாலே சகல நன்மைகளும் உங்களை தேடி வரும். இது வரைக்கும் வரன் வரல அப்படின்னா இனிமேட்டு குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு வரன் வரும். இந்த ஏழரை சனியில ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய போராட்டங்கள் இருந்திருக்கும். அதெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் சரி கட்டப்படும். ஏன் அப்படின்னா குரு பகவான் 5ஆம் இடத்துல இருந்து அவருடைய 5ஆம் பார்வையாக பாக்கியஸ்தானத்தை, உங்களை ராசிக்கு பாக்கியஸ்தானத்தை பார்வை செய்கிறார். அப்ப இந்த இடத்துல பாக்கியஸ்தானம் இன்னும் கூடுதல் பலம் அடைகிறது. 9ஆம் இடம் தான் பாத்தீங்கன்னா பதவி உயர்வு. 9ஆம் இடம் தான் நீண்ட தூர பயணம். அப்ப நீண்ட தூர பயணத்தால் நீங்கள் லாபம் ஈட்டுவீர்கள். இப்ப தொலைதூரம் பயணம் செய்யறீங்க அப்படின்னா அதனால் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. வெளிநாடு செல்ல முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் தேடி வரும். பொதுவாக ஏழரை சனி காலத்துல இடம் விட்டு இடம் பெயர்வது, பூர்வீகத்தை விட்டு வெளியேறதுனால பொருளாதாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்க போகிறது. 5ஆம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யும் போது நீண்ட நாட்களாக குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும். சார் ரொம்ப நாளா மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்ல இருக்கேன், எனக்கு இது வரைக்கும் குழந்தை பாக்கியம் கெட்டல அப்படின்னு நீங்க கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் குழந்தை பாக்கியம் கிட்டக்கூடிய அமைப்புகள் உண்டு. ஆக மொத்தத்துல மகர ராசி அன்பர்கள் இந்த ஏழரை சனியோட பாதிப்பு ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருந்தாலும் வரக்கூடிய guru peyarchi இந்த ஏழரை சனியோட பாதிப்பை சரி கட்டக்கூடிய அமைப்புகள்ல தான் இந்த guru peyarchi உங்களுக்கு அற்புதமான அமைப்பு இருக்கு. இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த மட்டும் நன்மையும் தீமையும் கலப்பு பலன்களாக இருக்கும். அதே நேரத்துல வழிபாடு என்று பார்த்தால் இந்த ஏழரை சனி காலத்துல விநாயகர் வழிபாடு நீங்க தொடர்ச்சியா செஞ்சுட்டு வாங்க. நம்முடைய சேனலை முதல் முறை பார்ப்பீர்கள் என்றால் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. என்னுடைய அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தேடி வரும். நன்றி, வணக்கம்.